இப்போ ரெண்டு கட்சியிலையும் இருந்தாலுமே ரெண்டு கட்சியிலையும் அதை இவங்க அதே கொள்கையை தான் இவங்களும் எதிர்பார்ப்பாங்க. அவங்களும் அதே முறையை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுதான் நம்மளுடைய கருத்து. வாரிசுகளுடைய வாரிசுகளை கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறவங்கள பற்றி இப்போ நடிகர்களாக இருந்தாலும் நடிகர்களும் தன்னுடைய வாரிசுகளை தன்னுடைய திறமைக்கு தகுந்தாப்புல கொண்டு வர்றதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளும் அது மாதிரி முயற்சி பண்ணுறாங்க. வாய்ப்புகள் இருந்தால் பயன்படுத்திக்கிறாங்க. வாய்ப்பு இல்லை அவர் பெரிய அளவில் இன்ஜினியர் மாதிரி ஆகிடுறாருன்னா அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு இதில் ஒரு கண்ணோட்டம் இருக்கு. Edapadi யார் சொல்லியிருக்கார். Edapadi யாருக்கு வந்து அரசியலில் அவ்வளோ தூரம் அவர் முழுதாக இறங்கலை. இப்போ இவர் அம்மையார் இறந்த பிறகு வந்தது தான் அவருக்குள்ள அனுபவம், அவ்வளவுதான் அவருடைய அனுபவம். அதனால் அவர் எது வேணாலும் பேசுவார், வாய்க்கு வந்ததை பேசுவார். அவர் செல்வாக்கு இன்னும் மேலே அதிகரிக்கணுங்கிறதுக்காண்டி அவர் எது வேணாலும் பேசுவார், வேற ஒன்றும் இல்லை. Annamalai யார் எவ்வளவு தான் முயற்சி பண்ணாலும் அவர்னால ஒன்றும் ஒழிக்க முடியாது, வாரிசு அரசியல் ஒழிக்க முடியாது. பிற்காலத்தில் அவரே இவ்வளவு தூரம் முன்னேற்றம் அடைஞ்சு வந்தாலும் அவருக்கு இந்த மாதிரி நப்பாசை தான் இருக்கும். ஆமாம், இப்பவும் அவர் வந்து இந்த BJP க்காண்டி உழைக்க தான் செய்கிறார ஒழிய அவர் இதுக்கு தான் வரணும்னு உள்ள நோக்கத்தில் அவரும் பண்ணலை இது வரைக்கும். இப்போ ஒவ்வொரு இடமும் நடைப்பயணமாகவும் போய் அவர் எவ்வளவோ புறம் ஸ்டாலின் மாதிரி முயற்சியில் அவரும் முயற்சி பண்ணியெல்லாம் இறங்குனார். ஆனால் அது இந்த கட்சி வளரணுங்கிறதுக்கு தான் இவ்வளோ முயற்சியும் பண்ணார ஒழிய அவர் நான் வந்து உட்காரணும் அப்படிங்கிற ஆர்வத்திலையும் பண்ணலை.
ஆமாம், அதுவும் வாரிசு அரசியல் தானே. இதே ப்ராப்ளம் தானே திமுக மேலேயே சொல்கிறாங்க. அப்போ அதிமுக மேலேயும் அதே தான். ஏன்னா அவங்களும் அவங்க பசங்களுக்கு தானே கேட்குறாங்க. அப்போ அதுதான், அதுவும் வாரிசு அரசியல் தானே. அவங்க எதுவும் மெரிட்டில் வரலையே அவங்க பசங்க, இவங்களோட பசங்கன்ற ஒரே காரணத்துக்காக தானே கேட்குறாங்க. அப்போ அது வாரிசு அரசியல் இல்லை, அது அவர் சொல்கிற தப்பு. இதுவும் வாரிசு அரசியல் அதான். இப்போ ஒருத்தர் பெரியார் ஆகுறாரு, ஒரு பொலிட்டீஷியன் வராரு, அவர் பெரிய ஆள் ஆகுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு பணம் சம்பாதிச்ச உடனே அவர் பசங்களுக்கு அதே சீட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு பார்க்குறாரு. அதான் வாரிசு அரசியல்.
சீட்டு வந்து உழைக்கிறாங்க கொடுக்குறானுங்க. இவங்க வந்து வா மன்னராட்சி மாதிரியே பரம்பரையாக வரக்கூடாது, ஆள் மாறணும். காங்கிரஸில் எப்படி வர்றாங்களோ அந்த மாதிரி வரக்கூடாது. ஆள் அப்பப்போ மாறினான்னா அடுத்து அவன் சொந்த பந்தங்கள்லாம் வந்து ஓரளவு, இப்போ இவர் ஒரு எம்எல்ஏ ஆனான்னா இவருக்கு ஒரு இவர் மூலியமாக பத்து பேர் பிழைப்பான், இன்னொருத்தன் அவர் எம்எல்ஏ ஆனால் இன்னொருத்தன் பத்து பேர் பிழைப்பான். இவங்களே சம்பாரிச்சா இருக்கிற மாவட்ட செயலர் எல்லாம் அவங்களே சம்பாரிச்சா எப்படி அடுத்தவன் வாழ்றது? அவங்க குடும்பம் மட்டும் வாழ்ந்தா போதுமா? இப்போ நீங்கள்லாம் அந்த கம்பெனியில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு கம்பெனி வச்சா தானே அது பொழப்புக்கு நல்லா இருக்கும்.
இதே நீ அந்த கம்பெனிக்காரனே பொழைச்சா எப்படி பொழைக்கிறது? பத்து பேர் அரசியலில் வரணும் போகணும். எல்லாம் திட்டு பயலா இருக்கான், எவன் நல்லவனா இருக்கான்? எல்லாம் பிராடாக தான் இருக்குது. ஒருத்தளாவது உருப்படியாக இருக்கான். வர்றான் அவன் சுயநலத்துக்கு தான் இருக்கான். இப்போ ஒரு இப்போ கலைஞர் குடும்பமாக அவங்க தான், நேரு குடும்பமாக அவங்க தான், dmk அண்ணா dmk ல எடுத்தாலும் அவங்க தான் ஒரு குடும்பமாக. இப்போ இந்த இப்போ Edapadi வந்திருக்கான், கொஞ்ச நாள் இருந்தால் அடுத்த ஆள் வரணும். அப்போ தான் அது ஒரு நல்ல, அதாவது அவங்கவுங்க கருத்து இருக்கிறது. பொதுவாக வந்து நாலு பேரும் பொழைக்கணும். இருக்கிறவன் ஏழையாக தானே இருக்கான், யார் பணக்காரனா இருக்கான்? இது வரைக்கும் யாராவது ஏழைக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு யாருன்னா செஞ்சுருக்காங்க? யாரும் செஞ்ச பாடில்லை. வர்றாங்க, இருக்காங்க, அவன் சுயநலத்தை பார்க்குறான், அப்புறம் தோற்று போயிட்டானா அப்புறம் மறுபடியும் போயிடுறான். அந்த இதில் இந்த தொகுதியில் கூட கலைராஜன் வந்தார், ரெண்டு தடவை இருந்தார், அப்புறம் ஒரு கட்சியாக மாறி போயிட்டார். அவர் போயிட்டு அவர் தானே பிழைக்கிறார், அடுத்தால பிழைக்கல. அவர் கூட வேலை பார்த்தவங்க யார் பிழைக்கிறா? அது மாதிரி இப்போ ஒருத்தர் இப்போ எம்எல்ஏ வந்திருக்காரு, இவர் என்ன நல்லது செய்கிறாரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு தொகுதியில் ஒரு மாதிரி இருக்கு வளர்ச்சி தானே. அவர் பரவாயில்ல, துடிப்பாக பார்க்குறாரு, ஓரளவு செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லா மக்களுக்கும் ஓரளவு அவரை பிடிக்குது, ஓரளவு வளர்றாரு, திறமையாக பேசுகிறாரு, படிச்சாளா இருக்காரு. சில பேர் இப்போ சீமான்லாம் பேசுகிறாரு, துடிப்பாக பேசுகிறாரே தவிர மற்றபடி அவர் செயலில் ஒன்றும் இல்லை. யாரோட சேர்ந்து தான் பண்ண முடியும். எல்லாரும் ஒரு கை தட்டி என்றைக்குமே ஓசையாகாது, பல ரெண்டு கை சேர்ந்தா தான் ஒரு வளர்ச்சியாக இருக்க முடியும். கொள்கை நல்லா இருக்கு, ஆனால் ரெண்டு கை தட்டணும்ல, ஒரே கையை தட்டினா எப்போ தட்டி எப்போ வர்றது, வளர்ச்சி வர்றதுல.
நன்றி ஐயா.